எந்த ஒரு பாடசாலையும் எந்த ஒரு பல்கலைக்கழகமும் தர முடியாத முழு ஞானத்தை படிப்பறிவில்லாத ஒரு முதியவர் வழியாக கண்டுகொண்டவர். மீட்பரின் தாயாகிய அன்னை மரியாவையும் மனுக்குலத்தின் முதல் தாயாகிய ஏவாளையும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தி இருவரையும் வேறுபடுத்தி காட்டி அன்னை மரியா எப்படி உயர்ந்து நிற்கிறாள் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றியவர். தற்காப்பு இலக்கியம் வழியாக திரு அவையின் போதனைகளை காக்கும் மாபெரும் கவசமாக, மாபெரும் கருவியாக திகழ்ந்தவர். மறைசாட்சியாய் படுகொலை செய்யப்பட்டவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஜஸ்டின். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். புனித ஜஸ்டினின் பிறப்பு. பாலஸ்தீன நாட்டில் நியோபோலிஸ் அருகிலுள்ள புளோவியா என்னும் இடத்தில் ஏறக்குறைய கிபி நூறாவது ஆண்டு பிறந்தவர்தான் ஜஸ்டின். இவருடைய பெற்றோர் கிரேக்க மொழி பேசுவோராகவும் வேற்று மதத்தை பின்பற்றுவோராகவும் இருந்தார்கள். நிறைவை தேடிய புனித ஜஸ்டினின் பயணம். புனித ஜஸ்டின் வாழ்ந்த காலகட்டத்தில் மிக உயர்ந்த சிந்தனை எதுவென அலைகின்ற மக்கள் ஏராளம் உண்டு. தன் அறிவால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என கருதி அலைந்த மனிதராகவே ஜஸ்டினும் இருந்தார். இசை, கணிதம், வானியல், தத்துவம் இவற்றை கற்றுத் தேர்ந்த மக்கள் ஏராளமாய் அங்கு இருந்தார்கள். இதற்கென தனித்தனி பள்ளிகளும் அங்கு இருந்தது. புனித ஜஸ்டினும் பல்வேறு பள்ளிகளில் தன்னை இணைத்து கொண்டு தன்னுடைய அறிவை வளப்படுத்தினார். ஆனால் அவரே கூறுவது போல எந்த ஒரு பள்ளியும் அவருக்கு நிறைவை அளிக்கவில்லை. ஏனென்றால் ஒரு பள்ளியால் கடவுள் இவருக்கு என்னவாக இருக்கிறார் என்பதை விளக்க முடியவில்லை. மற்றொரு பள்ளியின் ஆசிரியரோ பணத்திலேயே குறியாக இருந்தார். இன்னொரு பள்ளியின் ஆசிரியர் முதலில் இசை, கணிதம், வானியல் படிப்பை படித்த பிறகு பின்னர் தத்துவம் படிக்கவா என்றார். இதனால் எங்கும் மனம் நிலைக்காத ஜஸ்டின் பிளேட்டோவின் தத்துவ பள்ளியில் சேர்ந்தார். அங்கும் மன நிறைவின்றியே தொடர்ந்தார். கிறிஸ்தவராதல். ஏறக்குறைய கிபி நூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் எபேசுஸ் பகுதியின் கடற்கரையில் புனித ஜஸ்டின் நின்றபொழுது ஒரு பெரியவரை காண்கிறார். அந்த பெரியவர் படிக்காதவர். அவர் கிறிஸ்துவை பற்றியும் அவருடைய சிந்தனை குறித்தும் மனுக்குலத்தை மீட்க இறைவனால் அனுப்பப்பட்ட அவர் அடைந்த துன்பங்கள் சம்பந்தமாகவும் விவரித்தார். ஜஸ்டின் சிந்திக்க ஆரம்பித்தார். தன்னோடு உள்ள பலர் கிறிஸ்துவை பற்றியும் அவருடைய போதனைகளை பற்றியும் தவறாகச் சொன்னாலும் அதே கிறிஸ்துவுக்காக பலர் தங்கள் உயிரையே மகிழ்ச்சியாக கையளிப்பதையும் நாடு கடத்தப்படும் பொழுது கவலை சிறிதுமின்றி செல்வதையும் நினைத்து வியப்புடன் நோக்கினார். அந்த கிறிஸ்துவை குறித்து கற்றறிந்த பிறகு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார்.
மறைபணி. புனித ஜஸ்டின் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரான பிறகு நிறைய பேர் கிறிஸ்தவர்களாக இருப்பதையும் அதனை வெளிக்காட்ட பயந்து யாருக்கும் தெரியாமலே வாழ்வதையும் கண்டுணர்ந்தார். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய நம்பிக்கை குறித்தும் மறை உண்மைகளை குறித்தும் பேச வேண்டும், சாட்சியம் பகர வேண்டும் என ஆவல் கொண்டார். மக்களிடம் பேசினார். தன்னுடைய நம்பிக்கை குறித்தும் பேச ஆரம்பித்த ஜஸ்டின் திருமுழுக்கு மற்றும் நற்கருணை பற்றி விவரித்தார். முதல் பெண் ஏவாள் சாவை கொண்டு வந்தார், அன்னை மரியாவோ வாழ்வை கொண்டு வந்தார் என முதன் முதலாக அறிவித்தார். தாங்கள் ஏன் சிலைகளை வணங்கவில்லை என்பதை மற்ற மதத்தினருக்கும், ஒரே இறைவனை வணங்கினாலும் யூத சட்டங்களை பின்பற்றாமல் எப்படி கிறிஸ்தவர்கள் தனித்து இருக்கிறார்கள் என்பதை யூதர்களுக்கும், தத்துவ இயலானது எப்படி மனுக்குலத்தின் மாண்பை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை கிரேக்கர்களுக்கும் போதித்தார். தற்காப்பு இலக்கியம் எனப்படும் அப்பாலஜி எழுதினார். இது இலக்கியத்தில் ஓர் ஆசிரியர் தன்னுடைய சொந்த நம்பிக்கைகளை வெளிப்படையாக விமர்சித்து பேசும் பொழுது தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் எழுதப்படும் ஓர் வரலாற்று படிவமாகும். மேலும் ரோமை பேரரசர்களுக்காக கிறிஸ்தவ கோட்பாடுகள் குறித்த இரண்டு சமய விளக்க குறிப்பு நூல்களை எழுதினார். அவற்றில் கிறிஸ்தவ சமய நம்பிக்கை மனித இன பகுத்தறிவுக்கு மிக இணக்கமானது என்றும், கிறிஸ்தவமானது புறச்சமய தத்துவத்தில் ஒளிவிடும் உண்மையின் அப்பழுக்கற்ற வடிவம் என வலியுறுத்தினார். ட்ரைஃபோ என்னும் யூத அறிஞரிடம் கிறிஸ்தவத்தின் உண்மையை நிலைநாட்ட வாதம் புரிந்து வென்றார். கைது செய்யப்படுதல். புனித ஜஸ்டின் தான் கற்றறிந்த தத்துவ மற்றும் வாத திறமையால் மிகவும் புகழ் பெற்றார். அவரும் அவருடைய தோழர்கள் காரிடன், காரிதஸ், பாயோன் மற்றும் லிபெரியானுஸ் ஆகிய நால்வரும் பேரரசன் மார்க்கஸ் அவுரேலியுஸ் காலத்தில் மறைக்கலகத்தின் பொழுது கைது செய்யப்பட்டார்கள். ஆளுநன் ரஸ்டிகுஸ் முன்னிலையில் விசாரணைக்காக நிறுத்தப்பட்டார்கள். ஐவரையும் பார்த்து சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து ரோமை தெய்வத்திற்கு பலி செலுத்த ஆளுநன் கட்டளை பிறப்பித்தான். மிகுந்த துணிச்சலோடு நின்ற ஐந்து பேரின் சார்பாக புனித ஜஸ்டின் பதிலளித்தார். எம் மீட்பர் இயேசுவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது எந்த பழிச்சொல்லுக்கும் தண்டனைக்கும் ஈடில்லாது என முழங்கினார். எந்த கோட்பாட்டை நீங்கள் நம்புகிறீர்கள் என ஆளுநன் கேட்க, எனது காலத்தில் இருக்கும் அனைத்து கோட்பாடுகளையும் நான் கற்றிருக்கிறேன், ஆனால் அவற்றில் எதையும் நான் நம்பவில்லை, கிறிஸ்தவ கோட்பாடுகளை மட்டுமே நம்புகிறேன் என பதிலளித்தார். கிறிஸ்தவர்கள் எங்கே கூடுகிறார்கள் என மீண்டும் ஆளுநன் கேட்டபொழுது, ஒவ்வொருவரும் எந்த இடத்தில் தங்களால் இயலும் என நினைக்கிறார்களோ அங்கே கூடுகிறார்கள். கிறிஸ்தவர்களின் கடவுள் இடத்திற்கு கட்டுப்பட்டவர் அல்ல, விண்ணகம் மண்ணகம் எங்கும் அவர் நிறைந்திருக்கிறார். எனவே அவருடைய நம்பிக்கையாளர்கள் அவரை எங்கும் வழிபடுகிறார்கள், புகழ்கிறார்கள் என உரைத்தார். மறைசாட்சியாய் கொல்லப்படுதல். புனித ஜஸ்டினின் பதிலை கேட்ட ஆளுநன் கோபத்தின் உச்சிக்கு போனான். நீங்களும் கிறிஸ்தவர்களா என மற்ற நால்வரிடமும் கேட்டான். அவர்களும் ஆம் என்றார்கள்.
இவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாவதற்கு ஜஸ்டினே காரணம் என ஆளுநன் கொதித்தெழுந்த பொழுது மற்ற நால்வரும் இல்லை, நாங்கள் கிறிஸ்தவர்களாவதற்கு கடவுளே காரணம் என்றார்கள். ஆளுநரின் உத்தரவின்படி கிபி நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் புனித ஜஸ்டின் தலைவெட்டி படுகொலை செய்யப்பட்டார். எந்த ஒரு கலையும் இறுதியில் இறைவனிடமே நம்மை கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய கல்வியறிவு, தத்துவம், சிந்தனை கோட்பாடுகள் அனைத்துமே இன்னும் சிறப்பாக நாம் இறைவனை அன்பு செய்யவே உதவ வேண்டும். நாம் பெற்றிருக்கின்ற திறமைகள், ஆற்றல்கள் அனைத்துமே இறைப்பணிக்காக, நல்லதிற்காக செலவு செய்யப்பட வேண்டும் என முழங்கிய புனித ஜஸ்டின் கிறிஸ்தவ தத்துவக்கலையின் பாதுகாவலராய் போற்றப்படுகிறார்.